நான் முனைவர் சே யோகம், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, வேவ வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே, நாம் இதற்கு முந்தைய வகுப்பிலேயே கம்பராமாயணம், கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் கடல் தாவு படலத்தின் செய்திகளை சுருக்கமாக கண்டோம். கடல் தாவு படலத்திலே அனுமன் மகேந்திர மலையில் இருந்து தன்னுடைய உருவத்தை பெரிய உருவமாக மாற்றி கடலை தாவி இலங்கைக்கு செல்லுகின்ற நிகழ்ச்சியை நாம் கடல் தாவு படலத்தில் பார்க்கிறோம். நாம் இன்று பார்க்க இருக்கும் பாடல்கள் அனுமனினுடைய கால்கள் மகேந்திர மலையில் ஊன்றி அழுந்தியதால் எழுந்த மாற்றங்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். அனுமன் கடலை கடந்து இலங்கை செல்வதற்காக தன்னுடைய உருவத்தை பிரம்மாண்டமாக மாற்றுகிறார். அப்படி மாற்றி பறப்பதற்கு தயாராக தன்னுடைய காலை மகேந்திர மலையில் அழுத்தமாக ஊன்றுகிறார். அப்படி ஊன்றுவதால் எழுந்த மாற்றங்கள், முதலில் என்ன மாற்றம் நிகழ்ந்தது என்பதை பார்ப்போம். வல் தந்தம் வரிகொள் நாகம் வயங்கு அனல் உமிழும் வாய பொன்ற அந்த முளைகள் தோறும் புறத்துராய் புரண்டு போவ நின்று அந்தமில்லான் ஊன்ற நெறிந்து கீழ் அழுந்தி நீல குன்று தன் வயிறு கீறி பிதுங்கின குடற்கண் மான. அனுமன் தன்னுடைய காலை மகேந்திர மலையில் ஊன்றி நிற்கிறார். அப்படி ஊன்றியவுடன் மலை நொறுங்குகிறது. அப்படி நொறுங்கும் போது பொன் தந்த முளைகள் தோறும், அந்த பொன்னான மகேந்திர மலையினுடைய குகைகளில் இருக்கின்ற வல் தந்தம் வரிகொள் நாகம், விஷ பற்களை உடைய கொடிய நாகங்கள் எல்லாம் தங்களுடைய விஷத்தை உமிழ்ந்து கொண்டு அந்த குகைகளில் இருந்து வெளிவருகின்றன. நின்ற அந்த அந்தமில்லான் நெறிந்து கீழ் அழுந்த, ஆதியும் அந்தமும் இல்லாத அனுமனானவன் தன்னுடைய காலை அழுத்தியவுடன் நீல குன்று, பெரிய அந்த மகேந்திர மலை குன்றினுடைய வயிறானது கீறி பிளப்பது போலவும், அந்த வயிறு கீறி பிளந்தவுடன் அதனுள் இருந்து குடல்கள் எல்லாம் வெளியே வந்து விழுந்தன போலவும் இந்த நாகங்கள் எல்லாம் வருகின்ற காட்சியானது இருக்கின்றது என்று கம்பர் வர்ணிக்கிறார்.
மலையானது நொறுங்குகின்றது. அப்படி நொறுங்கியவுடன் குகைகளுக்குள் இருக்கின்ற பாம்புகள் எல்லாம் வெளியே ஊர்ந்து வருகின்றன. அந்த காட்சி ஒரு பெரிய வயிறு கிழிந்து அதனுடைய குடல்கள் எல்லாம் வெளியே பிதுங்கி வருகின்ற காட்சியை போல் இருக்கின்றனவாம். கடலை கடக்குமாறு மகேந்திர மலையின் உச்சியில் பேர் உருவம் கொண்டு நின்ற அனுமன் தனது கால்களால் அழுத்தியதனால் மலை குகைகள் நொறுங்கின. எனவே மலை குகையில் வசித்திருந்த பாம்புகள் புறத்தே புரண்டு ஓடின. இந்நிகழ்வு அனுமனது உடல் பாரத்தை தாங்க முடியாமையால் அம்மலை வயிறு கிழிய வெளிப்பட்ட குடல்கள் போல் இருந்தன என்று கம்பர் வர்ணிக்கிறார். அடுத்த பாடல். புகலரும் முளையிட் துஞ்சும் பொங்குலை சீயம் பொன்றி உகலரும் குருதி கக்கி உள்ளுற நெறிந்த ஒளின் அகலிரும் பறவை நாண வரற்றுரு குரலவாகி பகல் ஒளி கரப்ப வானை மறைத்தன பறவையெல்லாம். அடுத்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்ன நிகழ்ச்சி அப்படின்னா, நம்ம காட்டுக்கே அரசன் அப்படிங்கிற சிங்கம் என்ன ஆகுது அப்படின்றத கம்பர் சொல்றார். புகழறு முளையுட் துஞ்சும், யாரும் செல்வதற்கே முடியாத குகைகளுக்குள் துஞ்சும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற பொங்குலை சீயம், சீயம் என்றால் சிங்கம் என்ற அர்த்தம். பொங்குலை அப்படின்னா பிடரி மயிர்களை உடைய அந்த வலிமையான சிங்கமானது இந்த மலை நொறுங்கியவுடன் தன்னுடைய குருதி கக்க, ரத்தம் கக்கி மலையோடு மலையாக நொறுங்கி இறக்கின்றனவாம். அதான் உகலரும் குருதி கக்கி, இரத்தம் கக்கி அந்த சிங்கங்கள் எல்லாம் இறந்து போகின்றன. அது மட்டுமல்லாமல் அடுத்த நிகழ்வு என்ன ஆகின்றது என்றால், இந்த ஊழிக்கால முடிவிலே எப்படி இந்த உலகமே இருட்டடையுமோ அதே போல அந்த மலைகளில் இருக்கின்ற பறவைகள் எல்லாம் ஒரே நேரத்தில் பறந்து சென்று இந்த பூமிக்கு ஒளியை கொடுக்கின்ற கதிரவனை மறைக்கின்றன. பகல் ஒளி கரப்ப, கரப்ப என்றால் மறைத்தல் என்று பொருள். வானை மறைத்தன பறவையெல்லாம். சமுத்திரத்தில் இருக்கின்ற எல்லா பறவைகளும், மலைகளில் இருக்கின்ற எல்லா பறவைகளும் எழுந்து சென்று கதிரவன் ஒளியை மறைத்து இந்த உலகை இருட்டடைய செய்கின்றன என்று கம்பர் வர்ணிக்கின்றார். அனுமனது அடிகள் அழுத்துவதனால் மகேந்திரமலை குகைகளில் தூங்கிக் கொண்டிருந்த சிங்கங்கள் எல்லாம் அங்கிருந்து வெளியேற முடியாம முடியாமல் நொறுங்கி இரத்தத்தை கக்கிக் கொண்டு இறக்கின்றன. பறக்கும் தன்மையுள்ள பறவைகளோ மலை நொறுங்குவதைக் கண்டு பேர் இரைச்சலிட்டு கொண்டு சூரியன் ஒளி மறையும்படி ஆகாயம் முழுவதும் பரவி நிறைந்தன என்று கூறுகிறார். அடுத்த பாடல்.
பொன் பிறழ் சிமயக்கோடு பொடியுற பொறியும் சிந்த மின் பிறழ் குடுமி குன்றம் வெறி நுர விரியும் வேலை புன்புற மயிரும் பூவா கட்புலம் புறத்து நாரா வன் பரள் வாயிற் கவ்வி வல்லியம் இரிந்த மாதோ. இந்த காட்சி என்னவென்றால், அனுமனுடைய கால்கள் மகேந்திர மலையில் பதிந்தவுடன் மலை நொறுங்குகின்றது. அவனுடைய அடி வைப்பு சுமையை தாங்க முடியாமல் சிகரம் பொடி பொடியாக தீப்பறக்குமாறு நொறுங்குகிறது. இரண்டாவது வரி பாருங்கள். மின் பிறழ் குடுமி குன்றம், மின் போன்ற குடுமி, குடுமி குன்றம் என்ன பெரிய மகேந்திர மலையானது பொன் பிறழ் சிமயக்கோடு பொடி பொடியாக தூள் தூளாக போய் தீப்பொறி பறக்குமாறு இடிந்து போகிறது, நொறுங்கி போகிறது. அந்த வேளையில் அங்கே இருக்கின்ற கடைசி வரி பாருங்கள், வல்லியம். வல்லியம் என்றால் புலிகள் என்று அர்த்தம். அப்பொழுதுதான் குட்டியை ஈன்ற புலி, அந்த குட்டிகள் இன்னும் கண் திறக்கவில்லை, அந்த குட்டிகளுக்கு இன்னும் முடி முளைக்கவில்லை. அதான் மயிரும் பூவா கட்புலம், கொஞ்சம் கூட அந்த குட்டிகளுக்கு முடி முளைக்கல, அதே போல கண்ணும் திறக்கவில்லை. அப்படிப்பட்ட தன்னுடைய குட்டிகளை வன்பரல் வாயிற் கவ்வில், வன்பரல், பரல்னா குட்டி, தன்னுடைய வலிமையான குட்டிகளை தன்னுடைய வாயிலே கவ்விக்கொண்டு இரிந்தன. இருந்தன எங்க ஓடுறதுன்னே அதுக்கு தெரியல. ஏன்னா மலையானது நொறுங்கி கொண்டிருக்கிறது, எந்த திசையில் ஓடுவது என்று தெரியாமல் அதன் போக்கிலேயே நிலை தடுமாறி அப்படி வேகமாக போகின்ற அந்த நிலையிலும் தன்னுடைய குட்டிகளை வாயில் கவ்விக்கொண்டு புலியானது ஓடுகின்றது என்று கம்பர் வர்ணிக்கின்றார். மாணவிகளே, நாம் இன்றைய வகுப்பில் கடல் கம்பராமாயணம் கடல் தாவு படலத்தில் அனுமன் மகேந்திர மலையை அழுந்தி ஊன்றியதால், கடலை தாவுவதற்காக மகேந்திர மலையை அழுந்தி ஊன்றியதால் ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்த்தோம். முதல் பாடலிலே நாம் ஆஹ் உடல் பாரத்தை தாங்க முடியாமல் குகைகளில் இருந்து பாம்புகள் வெளியே வந்த காட்சியையும், சிங்கங்கள் அடுத்த பாடலிலே சிங்கங்கள் ரத்தம் கக்கி சாகின்ற நிகழ்ச்சியையும், பறவைகள் எல்லாம் வானத்தை மறைத்த நிகழ்வையும், புலிகள் தங்களுடைய குட்டிகளை வாயில் கவ்விக்கொண்டு ஓடிய நிகழ்ச்சியையும் பார்த்தோம். இன்னும் இதே போன்ற நிகழ்ச்சிகளை கம்பர் தன்னுடைய பாடல்களில் அடுத்தடுத்து வர்ணிக்கின்றார். அதையெல்லாம் நாம் அடுத்த வகுப்பில் காண்போம். நன்றி.